காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் 78வது சுதந்திர தின விழா முன்னிட்டு வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கிராம மக்களின் வளர்ச்சிக்காக பல்வேறு தீர்மானங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவர்களின் தலைமையில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பற்றாளர், கிராம பொதுமக்கள், பெரியோர்கள் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்தியா முழுவதும் 78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் கிராம சபை கூட்டங்கள் அனைத்து கிராமங்களிலும் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியம், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம், வாலாஜாபாத் ஒன்றியம், உத்திரமேரூர் ஒன்றியம், குன்றத்தூர் ஒன்றியம் ஆகிய அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அந்த வகையில் புத்தேரி, காரை, கீரநல்லூர், பண்ருட்டி, வல்லம், எறையூர், வெங்காடு, பிள்ளைப்பாக்கம், கொளத்தூர், சேந்தமங்கலம், நெமிலி, செல்வவிழி மங்கலம், காவனூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டு கிராம வளர்ச்சிக்காக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கீரநல்லூர் ஊராட்சியில் நடைபெற்ற சுதந்திர தின கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் KN Anbarasan அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பற்றாளராக சுசித்ரா டெப்டி பிடிஓ அவர்கள் மற்றும் துணைத் தலைவர் அமுதவல்லி முருகன் அவர்களுடன் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் நியாய விலைக்கடை அலுவலர் மற்றும் சத்துணவு அமைப்பாளர் மற்றும் மக்கள் நலப் பணியாளர் மற்றும் அனைத்து கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டு கிராம சபையினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் புத்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஜார்ஜ், வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் KN Anbarasan, Pillaipakkam ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி வெங்கடேசன், கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன், வல்லம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா தேவி தர்மன், எறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிரேகா சரவணன், கட்டவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சலம் அருள், தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார், காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளியம்மாள் செல்வம், செல்வவிழி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜம்போடை சங்கர், சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்லஸ், நெமிலி ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகன், மலைப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன், காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி வெங்கடேசன், மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், ஒழையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமரகுரு, மேட்டுப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி வேலு மற்றும் மேல்கதிர்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் பேபி சேட்டு உள்ளிட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் தணிக்கை அலுவலர்கள் பொதுமக்களுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.